வணக்கம் நண்பர்களே மகர ராசி அன்றர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறது பற்றி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம் மகர ராசின்னு சொன்னாலே சனி பகவான் ஆதிக்கத்தில் பிறந்திருக்க கூடங்களா தான் இருப்பாங்க இவங்க மண்ராசை சேர்ந்தவங்கன்னு சொல்லலாம் சாந்தமான குணம் கொண்டவங்க ஓரக்கண்ணாலேயே தன்னை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களே தெரிந்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம் ஆறாமரை உக்காந்து கதை பேசுறதையோ புறம் பேசுறதையோ கேளிக்கன்று செய்கிறதையும் உங்ககிட்ட பார்க்க முடியாது எப்பவுமே ஏதாவது ஒரு வேலைங்கிறது இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம் இவங்க கிட்ட பொறுத்த வரைக்குமே எந்த வேலை கொடுத்தாலுமே அதில் ஒரு பொறுப்போடு செயல்படக்கூடிய தன்மை அமைஞ்சிருக்கும் தலைமை பொறுப்புல அமரக்கூடியதை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்களுடைய வாழ்க்கை பாதை மேல செல்ல செல்ல ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம் பெரும்பாலும் அதை கீழே இறங்க விடாம பார்த்துக் கொள்ளக்கூடிய குணம் கொண்டு இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் அவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடியவங்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம் எது செஞ்சாலும் கொஞ்சம் வேகங்கிறது இவங்ககிட்ட இருக்கும் ஆனா பொறுமையும் கூடவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் பொது உடம்பு சிந்தனைங்கிறது அதிகமா இருக்கும் சுய கட்டுப்பாடோட வாழக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாம் அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஏதாவது தொந்தரவுங்கிறது உறவுனர் வகையில் தான் இருக்கும் தாயா தாரமாங்கிற தடுமாற்றமும் பெரும்பாலும் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் எல்லா விஷயங்களையும் ஒரு முதிர்ச்சிங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் முகத்திலயுமே இவங்களுக்கு ஒரு முதிர்ச்சி புன்னகங்கிறது எப்போதும் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்களுக்கு புகழ் எப்போ வந்தாலுமே இவங்களை பத்தி தப்பா ஒரு கூட்டமும் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம் கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க காசு பணுங்கிறது உங்களுக்கு முக்கியம் இல்லைனாலுமே கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும்னு விரும்பக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம் அதே மாதிரி ஆரம்பத்துல சுமார படிச்சாலும் போக போக நல்லா படிக்கக்கூடிய ஆர்வம்ங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும் அறிவுங்கிறது எல்லாரும் திகைக்க வைக்கிற அளவுக்கு தான் இருக்கும்னு சொல்லலாம் கலைத்திறமை உங்களுக்கு அதிகமா இருக்கும் ஏதாவது ஒரு கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள ஈடுபாடுங்கிறது இவங்க கொண்டிருப்பாங்கன்னு சொல்லலாம் நீதி நேர்மை கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும் அது மட்டும் இல்லாம மகர ராசி அன்புகள் உங்களுக்கு சனி பகவான் ராசி அமைஞ்சிருக்கிறதால இயல்பாக நீங்க கடின உழைப்பாளியாவும் இருப்பீங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மையும் இருப்பாங்கன்னு சொல்லலாம் சொந்த பந்த உறவினர்கள் எல்லாருமே வேணும்னு நினைக்கக்கூடிய குணம் உங்களுக்கு உண்டு ஆனா சொந்த பந்தங்களால உங்களுக்கு எந்தவித ஆதாயமே கிடைக்காதுங்கிறத உண்மை ஆனா அதை பத்தி எல்லாமே நீங்க கவலைப்படாம உங்க வாழ்க்கையில தொடர்ந்து உழைப்பின் மூலமா உயரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மகர ராசி அன்புக்காம சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் நீங்க உங்க வாழ்க்கையில் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏழை எளியவங்க மாற்றுத்திறனாளிகள் திருநங்கைகள் உடல் ஊனமுற்று இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் உள்ள முடிஞ்ச உதவிகளை நீங்க தொடர்ந்து செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம் அதே மாதிரி தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க அந்த அன்னதானம் மாதிரியான விஷயங்களை உங்க வாழ்க்கையில் நீங்க தொடர்ந்து செய்யறது மூலமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம் இனி மேலுமே அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பழங்குல மகர ராசி என்பவர்கள் பெறப்போறீங்கன்னு பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம் மேலுமே மகர ராசி ஆண்டுகள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்க கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிட ரீதியா நீங்க சந்தேகமா இருந்தாலும் சரி உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்க கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி தாராளமா தொலைபேசி மூலயமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் மகர ராசிக்காரர்களுக்கு இனி உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ங்கிறது சிறப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் எதிரிகளால சொந்த பந்தங்களால் ஏற்பட்டிருந்த மன உளைச்சல் பிரச்சனை இது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது இது வரைக்குமே நீங்க எந்த வகையால் அவமானங்களை சந்திச்சீங்களோ அது எல்லாமே நீங்கக்கூடிய காலம் சொந்த பந்தங்களோட ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு விலகுணே சொல்லலாம் இனிமேல் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான் ஏற்பட போகுது விரைவில் ஏழறிச்சனி உடையக்கூடிய களமாக அமைஞ்சிருக்கிறதால இனி நல்ல மாற்றம் உண்டு கணவன் மனைவிக்குள்ளுமே இனி ஒற்றுமை பலப்படும் சொல்லலாம் இது வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவா இருந்திருப்பீங்க இனி நல்ல மாற்றம் காத்திருக்குது குழந்தைகள் நிலையில நல்ல மாற்றம் தான் ஆனா குழந்தைகளோட படிப்பு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவன செலுத்த பாருங்க வியாபார ரீதியா தொழில் ரீதியா நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சி இருந்தாலும் எல்லாமே முன்னேற்றமான பாதையில போகக்கூடிய நேரம் புதுசா தொழில் தூங்குன்னு ஆசைப்படக்கூடியவங்க தாராளமா செய்யலாம் நல்ல லாபத்தை ஈட்டி தரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைப்போகுது வேலை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பொறுமை சொல்லலாம் அவசரப்பட்டு எந்த எடுக்கக்கூடாது எடுக்க கூடாது தக்க வச்சுக்கிறதா நல்லது வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனை கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் பிரச்சனையோட தாக்கம் குறையும் மன தைரியத்தோடு செயல்படுங்க நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம் சனிக்கிழமை நாட்கள நீங்க பெருமாளையும் தாயாரையும் சேர்த்தையை வழிபாடு செஞ்சுட்டு வரது கூட இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம்தான் சுக்குர் உச்சத்துல இருக்கிறது இனி நினைச்சது நிறைவேறக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்குது ஆடை ஆவரண சேர்க்கை ஏற்படும் கலை துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வருமானம் தரக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும்னு சொல்லலாம் கணவன் மனைவி உறவு அன்பு கொண்டதா ஏற்பட போகுது இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனை தேரப்போகுது பூர்வ புண்ணிய புண்ணியஸ்தானத்தின் அமர்ந்த குரு ஒன்பதாம் பார்வையா ராசியை பார்க்கறதும் நல்ல பலனை தரக்கூடிய நேரம் கஷ்டங்கள் படிப்படியே குறையும் இந்த நேரத்துல பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அற்புதமான பலனை தர இருக்கிறாரு உங்களுக்கு எல்லா விதத்திலயும் உயர்த்த ஒரு உயர்வான வாய்ப்பை தரக்கூடிய வாரங்களா அமைஞ்சிருக்குது அதே சமயம் கவனமா இருக்கக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல புதன் இருக்கிறாரு அதுவும் நீச்சமா இருக்கிறாரு அவசரப்பட்டு ஏதாவது காரியத்தை செஞ்சுட்டு பின்னாடி இப்படி ஆகிடுச்சேன்னு வருத்தப்படாதீங்க கொஞ்சம் கவனம் பாருங்க அவசரப்பட வேண்டாம் உடல் நிலையில திடீர் மாற்றம் ஏற்படும் சின்ன சின்ன மருத்துவ செலவு உண்டுங்கிறதால உடல் ஆரோக்கிய விஷயத்திலும் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மகர ராசி என்பவர் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியதா இருக்குது அதே மாதிரி குடும்பத்தோட தேவையை நிறைவேற்ற நீங்க தன்முனைப்பு உங்களுக்கு ஏற்படும் ராசிக்கு இந்த நேரம் குரு செவ்வாயோட பார்வை மேலும் ஏழை செடியிலிருந்து முழுமையான நிவாரணம் கிடைக்கக்கூடிய நாட்கள் நெருங்கி இருக்குது அதிர்ஷ்டம் லாட்டரி போட்டி பந்தயம் எதுவாக இருந்தாலும் சாதகமா முடியும் தொல்லை தந்தை எதிர் விலகுவாங்க இழந்த அரசு சம்பந்தப்பட்ட பணி மறுபடியும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது தொழில் உத்தியோகத்தில் திட்டமிட்டு வெற்றி பெறக்கூடிய யோகம் உண்டாகும் பூர்வீக சொத்தை வித்து புதிய சொத்து வாங்கக்கூடிய சிந்தனை உருவாங்கன்னு சொல்லலாம் தடப்பட்ட வாடகை வருமானம் வர தொடங்கும் சிலர் பழைய வாகனத்தை வித்துட்டு புதிய வாகனம் வாங்க திட்டமிடுவாங்க ஒரு சிலருக்கு கால்நடை வளர்ப்பில் ஆர்வம் உண்டாகலாம் திருமணத்துக்கு நல்ல வரன் கிடைக்கும் பிள்ளைகளாலையும் பெருமை உண்டாகும் பிள்ளைகளோட திருமணம் வளைகாப்பு பெற்றோர்களுடைய மனைவிலானு வீட்டில் தொடர்ந்து சுப நிகழ்ச்சி நடக்க இருக்குதுன்னு சொல்லலாம் அதுலுமே கரவுற்று பெண்களாக இருந்தால் ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது முன்னோர்களுக்கு முறையாக இந்த நேரம் கடனை நீங்க தொடர்ந்து செலுத்திடுறது மூலமா எண்ணற்ற வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம் உயர் கல்வியில் நிலைவிட்டிருந்த ஒரு மந்த நிலமுங்கிறது மாணவர்களுக்கு இந்த நேரம் நீங்கன்னு சொல்லலாம் அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஸ்ரீ வாராகி அம்மன் வழிபாடு நீங்க செய்யறது மகர ராசி ஆண்டர்களுக்கு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்துல மகர ராசி ஆன்பர்களுக்கு செய்யற வேலையை சரியா செய்ய ஆரம்பிக்க போறீங்க எதிர்காலம் பற்றிய ஒரு அடுத்த நாளை பத்தின சிந்தனை ஒரு அக்கறைங்கிறது அதிகமாக இருக்கும் இன்றைய நே நாட்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஆர்வக்கோளாராக நீங்கள் செயல்படுறதை தவிர்க்கிறது நல்லது எந்த வேலையை முதலில் செய்யணும் எந்த வேலையை பின்னாடி செய்யணுங்கிறத இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கடைபிடிக்கிறது நல்லது எதுவும் ஒரு திட்டம் தேவைப்படும் இல்லையா பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது அதனால வேலையில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமா இருங்க டென்ஷன் இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும் முடிஞ்ச வரைக்குமே யோகா தியானம் மாதிரியான விஷயங்கள செய்கிறது நல்லது எல்லா விஷயங்களையும் கூடுதல் கவனம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்க திறமை சொல்லலாம் திறமை வெளிப்படுத்த தயங்காதீங்க அறிவு திறமையும் கூட இருக்கு இனிமையான பேச்சு மூலமா பலருடைய உதவி கிடைக்கக்கூடிய நேரம் சுக்கரனோட சஞ்சாரம் செல்வம் சேரக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம் சரியா திட்டமிட்டு கிளம்பிருங்கனீங்கன்னா போதும் இந்த காலங்களுக்கு சாதகமான காலம் பல வகையிலும் முன்னேற்றம் உண்டாகும் பழைய பாக்கி ஏதாவது இருந்தாலும் வசூலாகக்கூடிய வாய்ப்பு தேவையான பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க எதையுமே சாதிக்கக்கூடிய திறமை சாமர்த்தியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுன்னு சொல்லலாம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க அதே மாதிரி கொஞ்சம் இடமாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயம் உண்டாகலாம் மற்றவங்களை புரிஞ்சு பேசுகிறதே உங்களுக்கு இந்த நேரம் உதவிகரமாக அமையும் கவனமா இருங்க இயல்பாகவே மற்றவங்கள எந்த வகையிலும் காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களாக தான் இருப்பீங்க ஆனால் உங்களை மாரி இந்த நேரத்தில் உங்கள் பேச்சில் ஒரு கடுமை வெளிப்படுத்தலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க வாகனத்தில் போகும்போதும் கவனமாக இருங்க குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாக நேரம் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாத உணர்ந்தவங்க கூட இனி நல்ல மாற்றம் காத்திருக்குது நிம்மதியாக தூங்கி நிம்மதியா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு எல்லாமே இனி அந்த நிலைமை மாறும் நல்ல மாற்றம் உண்டு திறமை உண்டு பெண்களுக்குமே இந்த நேரம் அற்புதமான நேரம் குடும்ப வாழ்க்கையில் இனிமையான பேச்சு மூலமா அவங்களால எதையுமே சாதிக்க முடியும்னு சொல்லலாம் தேவையான பண உதவி பெண்களுக்குமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது அதே சமயம் காலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியும் பதவி உயர்வு வெற்றி இதெல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது உங்க நீண்ட நெடுநாள் லட்சம் நிறைவேறக்கூடிய நேரம் மனசுக்கு நெகிழ்ச்சியான சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் அரசால் துறையில் இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க லாபம் உண்டுன்னு சொல்லலாம் ஆனா கடின உழைப்பு உங்களுக்கு தே இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும் சின்ன சின்ன சர்க்கள்கள் இருந்தாலுமே அது எல்லாருமே மறைஞ்சு இறுதியில நல்ல மாற்றம் தான் கொஞ்சம் கவனம் தேவைப்படுதுன்னு சொல்லலாம் செலவும் இந்த நேரம் நீங்கள் சந்திக்க வேண்டியதா தான் இருக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கொஞ்சம் குறைவாக கிடைக்கலாம் மன தைரியத்தை மட்டும் இழந்துடாதீங்க திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க நல்ல மாற்றம் உங்களுக்கு இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம் அதே மாதிரி உத்ராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை விடவங்களுக்கு எதிர்நீச்சல் போட்டாவது நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் செஞ்சு முடிப்பீங்க கொஞ்சம் கவனம் மட்டும்தான் தேவைப்படும் ஆனா ஏராளமான நல்ல பலன் காத்திருக்குது கவனக்குறைவா எந்த இடத்துலையும் செயல்படாதீங்க மற்றவங்களுடைய உதவி இந்த நேரம் கிடைக்கிறதால நல்ல வகையில உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட போகுது நட்சத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் கருத்து வேறுபாடு எல்லாமே நீங்கி நல்ல மாற்றம் உண்டு சொல்லலாம் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும் திருமண சுபகாரியங்களை தடைகளுக்கு பின்னாடி நிறைவேறக்கூடிய வாய்ப்பு புத்திருவழியில நிம்மதி பூர்வீக சொத்துக்களால் நல்ல மாற்றம் உண்டு ஆனா வீண் செலவு கொஞ்சம் ஏற்படும் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தாலுமே ஒற்றுமைக்கு எந்த ஒரு குறைபாடுமே இல்லை அவட்டும் ஒன்று இரண்டு பாதங்களை உடவங்களுக்கு கொஞ்சம் உறவினர் வகையில் அனுசரித்து போக பாருங்க செய்கிற தொழிலை பொறுத்த வரைக்குமே முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல லாபம் நிச்சயம் உண்டு கூட்டாளிகளால் கொஞ்சம் நிம்மதி குறையலாம் அதனால கவனமா இருங்க பயணங்கள் உண்டு பயணங்களால் அனுகூலமான பலன் உண்டு உடல் ஆரோக்கியம் மட்டும் அடிக்கடி பாதிப்பு ஏற்படலாம் கொஞ்சம் நீங்க இந்த நேரம் உடற்பயிற்சி மாதிரி விஷயங்கள் செய்ய பாருங்க அதே மாதிரி ஆரோக்கியமான உணவு எடுத்துட்டு வர்றது நல்லது இந்த நேரத்தில் வீட்டில் ரெண்டு நேரமும் தீப ஏற்றி வழிபாடு செய்கிறது உங்கள் குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் தீபம் ஏற்றதும் விநாயகப் பெருமானை நினச்சி நீங்கள் தீப ஏற்று வழிபாடு செஞ்சுட்டு வரதும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு தடையாக இருந்தாலும் நீங்கள் எதிலேயுமே நன்மை உண்டாகும் நன்றி நண்பர்களே நே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க